மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
ஸோ அரசியல்ல வந்து இப்போ அந்த பாமக கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம்தான் அதிகமா போய்கிட்டு இருக்கு. அப்பா மகனுடைய அந்த கட்சி போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து பாச போராட்டம் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து கட்சிக்கான போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு ரெண்டு பேருக்கு நடுவுல. ஸோ அதுதான் இப்போ ரொம்பவே பெருசா போய்கிட்டு இருக்கு. என்னதான் நடக்குது அவங்களுக்குள்ள?
அதாவது பாமக கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்பா பையன் சண்டை வந்து ரொம்பவே சர்ச்சையா பேசப்பட்டது.
ம். ஆமா.
இது வந்து எங்க ரொம்ப உச்சகட்டம் அடைஞ்சது பார்த்தீங்கன்னா மாநாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உச்சகட்டம் அடைஞ்சிச்சு.
ம்.
இது ஆரம்ப புள்ளி எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள இளைஞரணி தலைவரா முகுந்தனை கொண்டு வராரு ராமதாஸ் அவர்கள். கொண்டு வரும்போது அங்க அன்புமணி அவர்களுக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலை வந்து அங்கேயே அங்க வந்து முரண்பாடுகள் ஏற்படுது.
ஆமா.
ஸோ அது அப்படியே நாளடைவுல வந்து வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து அன்புமணி கட்சி தலைவரே இல்லை அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்து என்ன பண்றாரு ஐயா ராமதாஸ் அவர்கள் முடிவுக்கு வர்றாரு.
ம்.
அப்படி வரும்பொழுது ரொம்பவே தோய்வு ஏற்படும் அப்படின்னு தான் நினைக்கப்பட்டுச்சு. ஆனா மாநாட்டு வேலைகள்ல ரொம்ப துரிதமாக செயல்பட்டார் அன்புமணி அவர்கள். இப்படி அன்புமணி அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவாவே போயிடுச்சு. ஆனா ஐயா ராமதாஸ் அவருடைய திங்கிங் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ்லயே போயிருந்தது. இது வந்து அப்படியே ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனா மாநாட்டுகளை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடத்தி வச்சாங்க. இந்த மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் அன்புமணி எந்த அளவுக்கு மறைமுகமா பேசினார் அப்படின்றத வந்து நம்ம தொடர்ச்சியா பார்த்திருந்தோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் இப்ப சமீபமா தர்மபுரியில மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா நிகழ்ச்சியில ஒண்ணு கலந்துக்கும் போது அன்புமணி அவர்கள் வந்து ரொம்பவே புலம்பு தள்ளிட்டார். நான் ஒரு மாசமா தூங்கவே இல்லை, நான் சாப்பிட கூட சரியா சாப்பிடல, மன உளைச்சலுக்கு இருந்தேன், எதுக்கு என்னை வந்து தலைவர் பதவியில இருந்து தூக்கிட்டாங்க, ஐயா தானே எனக்கு எல்லாமே மூச்சு, ஐயாவுடைய செயல்பாடுகள் எல்லாமே நான் வந்து என்ன பண்ணேன், நான் வந்து செஞ்சுட்டு தான் அந்த அவரு கண்ணை காட்டினா அந்த இடத்துல போயிட்டு நான் என்ன பண்ணுவேன், அவரு நினைச்சதை நான் செஞ்சு முடிச்சிடுவேன், அந்த அளவுக்கு எனக்கு ஐயா என் சாமியே ஐயா தான்.
ம். ம். ஆமா.
ஆனா ஐயா வந்து என்னை ஏன் கட்சி விட்டு தூக்குனாரு அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. ஸோ இது வந்து நான் பாத்தீங்கன்னா ஒரு மாசமா கிட்டத்தட்ட தூங்கவே இல்லை, சாப்பிடவே இல்லை, ஒரே மன உளைச்சலாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளினார். இது வந்து தன்னுடைய எதிர்ப்பை அதிருப்தியை வந்து என்ன பண்ணாரு, வெளிப்படுத்தினார். ஆனா பாமகவினர் மத்தியில ஒரு சில சிம்பத்தியை கிரியேட் பண்றாரோ அன்புமணி அவர்கள் அப்படின்னு பேசப்பட்டது.
ம்.
இதை பத்தி ஐயா ராமதாஸ் அவர்கள்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னாரு, இதை வந்து ரொம்ப பொருட்டாவே எடுத்துக்கல, அன்புமணியோட டிராமா அப்படின்னு நினைச்சிட்டு அவரு நினைச்சிட்டாரு.
ம்.
ஏன்னா பல டிராமாக்கள் வந்து நிகழ்த்திருக்காங்க.
ஆமா.
ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் பல டிராமாக்கள் பாமகல நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில இது ஒரு டிராமா அப்படின்னு நினைச்சிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னாரு, இது வந்து நான் பின்னாட்களை நான் இதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரஸ் மீட்டிங் வந்து என்ன பண்ணாரு, நழுவிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தைலாபுரத்துல ஒரு அண்டர் டீலிங் ஒண்ணு போயிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முகுந்தனை கூப்பிட்டு நீ எதுக்கு முடங்கியே கிடக்குற, நீ தான் இளைஞரணி சங்க தலைவர், நீ வெளியே வா, வந்து வேலை செய்யி, காடுவெட்டி குருவுடைய நினைவு நாள்ல அவருக்கு மாலையிட்டு அன்னிலிருந்து உன் பணியை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொன்னதும், நேற்றைய தினத்துல வந்து பாத்தீங்கன்னா முகுந்தன் வந்து என்ன பண்றாரு, ஐயா காடுவெட்டி குருவுடைய உருவப்படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்டு அன்னிலிருந்தே தன்னுடைய கட்சி பணிகளை ஆரம்பிக்கிறார்.
ம்.
சோ இது வந்து யாருக்கு இது வந்து ஸ்டஃப் கொடுக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி அவர்களுக்கு இணையா தன்னுடைய பேரனை முகுந்தனை கொண்டு வர்றதுக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் முயல்கிறார் அப்படின்ற மாதிரி தான் வந்தது.
ம்.
இது வந்து அன்புமணியுடைய ஆதரவாளர்கள் மத்தியில ரொம்ப சலசலப்பை ஏற்படுத்துது, கொஞ்சம் பின்னடைவை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் ஐயா ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை வந்து ரொம்ப இது மாதிரி வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அவர் வந்து கட் பண்ணிட்டு போனாலும் ஐயா அன்புமணி அவர்கள் தொடர்ந்து ஐயா ஐயான்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ நம்ம இனத்துக்காக ஐயாக்கு அப்புறம் இவர்தான் அப்படின்ற ஒரு சிம்பத்திய, ஒரு பிம்பத்தை அன்புமணி அவர்கள் வந்து என்ன பண்றாரு, உருவாக்குறதுக்கு முயற்சிக்கிறாரு. சோ இதோடைய ஆதரவா என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாமக அன்புமணி கிட்ட போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டது.
ம்.
சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இங்க ராமதாஸ் அவர்கள் சில பல நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு தயாரா இருக்காராம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், அணித்தலைவர்கள் மீட்டிங்லாம் நடத்தினாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அன்புமணியுடைய ஆதரவாளர்கள் வந்து போயிட்டு என்ன பண்ணல, கலந்துக்கல.
ஆமா.
சோ இதுல யாரெல்லாம் அன்புமணியுடைய ஆதரவாளர்கள் யாரெல்லாம் போய் கலந்துக்கலையோ அவங்கள எல்லாரையுமே வந்து என்ன பண்ணாருன்னா கட்சி பதவியில இருந்து தூக்கிட்டு கட்டமைப்பையே மாத்துற ஒரு ரேஞ்சுக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்துட்டாரு. இது குறித்து தைலாபுரத்துல தன்னுடைய உறவினர்கள் மத்தியிலும் குடும்பத்தார் மத்தியிலும் கட்சி ஒரு சில நிர்வாகிகள் மத்தியிலும் உரையாடல் பண்ணிருக்காராம். எனக்கே அரசியல் சொல்லி தராரா அன்புமணி அவர்கள், அந்த அளவுக்கு அவர் வளர்ந்துட்டாரா, அவருக்கு நான் அரசியல் நான் வந்து அன்புமணியுடைய அப்பா, எனக்கு எல்லா அரசியலும் தெரியும், நான் என்ன மாதிரி அரசியல் பண்றேன் அப்படின்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்பத்தார் மத்தியில அவர் என்ன பண்ணிருக்காரு, ரொம்ப கோவப்பட்டு பேசியிருக்கிறாரு. தன்னுடைய பேரனையும் என்ன பண்ணியிருக்காரு, அரசியல்ல புஷ் பண்ணியிருக்கிறாரு. ஏன் முடங்கி இருக்கிற, வெளியே வந்து இந்த அரசியல் பணியில ஈடுபடு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணியிருக்காரு, புஷ் பண்ணியிருக்கிறாரு. இது எந்த ரேஞ்சுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கும்? ஏன்னா பாமகல இப்போ ஒரு வகையான சூழ்நிலை வந்து என்ன பண்ணிருக்கு, ஒரு அசாதாரண சூழ்நிலை இருக்கு.
ஆமா.
இப்போ வந்து கட்சி எதுபி போயிட்டு இருக்குன்னா, ஒண்ணு பாமக ரெண்டா பிரியும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் போயிருக்கு, இல்லையா அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் கூடிய விரைவில் இணைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதன் மத்தியில இந்த பிரச்சனைகள்லாம் கருப்பாடு, ஒரு பிளாக் ஷிப் யாரு, சகுனி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க GK மணி அவர்கள் தான். அந்த கருப்பாடை, அந்த சகுனியை தூக்கி நீங்க வெளியே போட்டுட்டீங்கன்னா பாமக உருப்பிட்டுரும், பாமக ரொம்ப ஸ்மூத்தா போயிடும். ஐயா அன்புமணி அவர்களுக்கும் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் எந்த ஒரு சண்டை இல்லாம சமாதானத்தோட போயிருவாங்க. அதனால முதல்ல அந்த சகுனியை முதல்ல அனுப்புங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு இப்பவே போர்க்கொடியை தூக்கிட்டாங்க பாமகவினர். இதுதான் இப்போ நிலவரமா இருக்குது. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கணும்.
சோ பாமகல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து டெல்லியில நிதி ஆயோக் கூட்டம் நடந்துட்டு இருக்கு. சோ ஒரு சில வருடங்களா முதலமைச்சர் அதுக்கு போகல, இந்த வருஷம் வந்து போயிருக்காரு அப்படின்றது வந்து எல்லாரும் ஒரு ஒருத்தர் ஒவ்வொருத்தர் விமர்சனங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப எச் ராஜா வந்து இதை வந்து வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லி ஒரு உள்நோக்கத்தோட தான் கண்டிப்பா அதை சொல்லியிருக்காரு. சோ அதுல என்ன விளக்கம் இருக்கு?
இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அரசியல் இருக்கு.
ம்.
பாஜக இது வரவேற்று பேசுறாங்க.
ம்.
நிதி ஆயோக் கூட்டத்துல நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் போய் கலந்தது பாஜக வரவேற்று பேசுறாங்க.
ம். ம்.
ஆனா அதே டைம் எதிர்மறையா விமர்சனங்களை பாஜக வைக்கிற விமர்சனங்களுக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் அதிமுக வைக்குது. இல்ல முதல்வர் போயிருக்கிறதுக்கு வேற ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுக விமர்சிக்குது.
ம்.
இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை இத்தனை வருஷம் ஏன் போகல அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம முதல்வர் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. என்னன்னா, ஒரு விஷயத்த வந்து ஆழம் தெரியாம காலை விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நம்மளுக்கு வரும் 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 வரும்னு சொல்லிட்டு தான் இது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம்.
ம்.
ஆனா இவ்வளவு போராடியும் இவ்வளவு சொல்லியும் இவ்வளவு நம்ம எதிர்ப்பு தெரிவித்தும் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கல, இது பண்ணல. கேட்டா என்ன சொன்னாங்க, நீங்க இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, நிதி ஆயோக் கூட்டத்துல நீங்க போய் முதல்வர் கேட்டிருந்தா பிரதமர் கொடுத்திருப்பார். போன நிதி ஆயோக் கூட்டத்துல எல்லாம் பாஜக வந்து கிளி கிளியும் கிழிச்சுது.
ஆமா.
அண்ணாமலை அவர்களை மாநில தலைவர் இருக்கும்போது வாய்க்கிளியே பேசினாரு. என்ன பேசினாரு, நிதி ஆயோக் கூட்டத்துல போயிட்டு நமக்கான தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை போய் ஒரு முதல்வர் கேட்டா தானங்க நம்ம பிரதமர் தருவாரு.
ம். ம்.
பாஜக தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, வாய்க்கிழியே பேசுனாங்க. நிதி ஆயோக் கூட்டத்துல போயிட்டு முதல்வர் கலந்துக்க மாட்டாரு, ஆனா நிதி மட்டும் எப்படி தருவாங்க, போய் கலந்துக்குன்னு நம்மளுக்கு இவ்வளவு நிதி வேணும், தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு நிதி வேணும் அப்படி இப்படின்னு சொன்னாதானே வந்து நம்மளுக்கு பிரதமர் தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிழி கிழி நிகழ்ச்சாரு.
ம்.
ஆனா இன்னைக்கு போயிட்டு என்ன பண்ணிருக்காரு முதல்வர் வந்து என்ன பண்ணிருக்காரு, நிதி ஆயோக் கூட்டத்துல போயிட்டு கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காரு.
ம்.
எந்த மாநில முதலமைச்சர்கள் வைக்காத கோரிக்கை, மத்திய அரசு நிதி வருவாயிலிருந்து 50% மாநிலத்துக்கு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாம எங்களுக்கு SSA நிதி, அந்த நிதியை வந்து எங்களுக்கு நீங்க கொடுக்கணும், கல்வி நிதி எங்களுக்கு கொடுக்கணும், நகர்ப்புற மேம்பாட்டு வளர்ச்சிக்கு நீங்க என்ன பண்ணணும், எங்களுக்கு நிதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மாநில முதலமைச்சர் நம்முடைய மாநில உரிமைகளுக்காக போய் பேசியிருக்கிறார்.
ம்.
ஆனா இப்ப என்ன பண்றாங்க, பேசினா மட்டும் கொடுத்துருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா. ம். ம்.
ஆனா இதை வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு, இடி விவகாரத்துக்கு தான் போயிருக்கிறாரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
ம்.
அப்படி போனாலும் இந்த இடியோட மூல வழக்கு யார் பேர் மேல இருக்குன்னா அதிமுக பேர் மேல இருக்கு. அதிமுக தான் போய் என்ன பண்ணணும், பாஜக போயிட்டு கூச்சா தூக்கணும்.
ஆமா.
ஏன்னா திமுக போயிட்டு, ஏன்னா திமுக மேல பதிந்த வழக்குகள் குறைவான வழக்குகள், அதிகமான வழக்குகள் யார் மேல இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதிமுக மேல. அதிமுக தான் போயிட்டு இடி வந்துட எங்க கூட வந்துடக்கூடாது, எங்க வீட்டுக்கு வந்துடக்கூடாது, எங்களுடைய உறவினர்கள் வீட்டு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாஜக காலை பிடிக்கணும், திமுக பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம துணை முதலமைச்சர் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு, மோடிக்கும் பயப்பட மாட்டேன், இடிக்கும் பயப்பட மாட்டேன், நாங்க சட்ட ரீதியா தான் எல்லாமே எதிர்பார்ப்போம்னு சொல்லிட்டு யாராவது அந்த அளவுக்கு தைரியமா எடப்பாடி பழனிசாமியில பேச முடியுமா?
ஆமா.
இல்ல அதிமுக இருக்கிற தலைவர்கள் தான் பேச முடியுமா? அவ்வளவு தைரியமா பேசுறாரு, இடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டேன்னு. இங்க வந்து பாத்தீங்கன்னா இடியோட மிரட்டலுக்கோ, சிபிஐயோட மிரட்டலுக்கோ, வருமான வரித்துறை மிரட்டலுக்கோ, பாஜக மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் இங்க பயப்படுற கட்சி திமுக இல்ல அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க. எது வந்தாலும் சட்ட ரீதியா நாங்க என்ன பண்றோம், மேற்கொள்றோம். ஏன்னா சட்ட ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வழக்குகளை சந்திச்சு வெற்றியும் பெற்றிருக்காங்க திமுக. சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இங்க இடி ரைடு வந்துருச்சு, தன்னுடைய பையனை காப்பாத்துறதுக்காக கட்சி நிர்வாகிகளை காப்பாத்துறதுக்காக முதலமைச்சர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துல போய் கலந்துக்கிறார். நிதி ஆயோக் கூட்டத்துல போய் கலந்துகிட்ட முதலமைச்சர் அங்க போயிட்டு கெஞ்சில, இவர் எப்படி திருட்டுத்தனமா போயிட்டு சந்திச்சு கூட்டணி பேசிட்டு வந்தார், அந்த மாதிரி திருட்டுத்தனமெல்லாம் போய் சந்திக்கல, எல்லாமே வெளிப்படைத்தன்மையா இருந்தது. இத்தனை மணிக்கு நாங்க பிரதமரை தனியா சந்திக்கிறதும் அங்க பதிவாயிருக்கு, வெளிப்படையா சொல்லிட்டு தான் போய் பதிவு சந்திச்சுட்டு வந்தார்.
ஆமா.
சந்தித்துட்டு வந்து என்ன சொன்னாரு, தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்காக நாங்க போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, வெளிப்படையா சொன்னாரு. இங்க இருக்கிற எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, நான் அதிமுக அலுவலகத்தை விசிட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமா போயிட்டு அமித்ஷாவை போயிட்டு வீட்டுல போய் சந்திட்டு வந்ததுதான் நம்ம எடப்பாடி பழனிசாமி.
ஆமா.
சோ அந்த அளவுக்கு இங்க வந்து என்ன பண்ணல, எதுவுமே செய்யல. முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்துல போய் கலந்துக்கிறாரு, பரஸ்பரம் மேற்கொள்றாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு நிதிகளுக்காக உரிமைகளுக்காக தனியா டைம் கேட்டு பிரதமரையே போய் என்ன பண்ணிட்டாரு, சந்திச்சிருக்காரு. சோ ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி மாதிரியே இடிக்கு எங்க வீட்டுக்கு வரக்கூடாது, எங்க மேல கேஸ் இடக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி யாரை போய் சந்திச்சாரோ அந்த நபரை தான் முதல்வர் போய் சந்திச்சிருக்கணும். ஆனா முதல்வர் அந்த நபரை சந்திக்கலையே, பிரதமரை தானே சந்திச்சாரு.
ம். ஆமா.
அதுல இருந்தே தெரிய தேவையா எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அளவுக்கு வந்து ஞானம் இருக்கு, அறிவு இருக்கு, ஒரு தற்குறியாவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி இங்க வந்து நம்ம முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக எவ்வளவு விஷயங்களை போட்டு கேட்டிருக்காரு.
ம். ஆமா.
அதை நீங்க பாராட்டணும்னா கூட பரவாயில்ல, அதை குறித்து எதுக்கு தேவையில்லாம உண்மைக்கு மாறான விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். ம்.
பாஜக வரவேற்குதுங்க, முதலமைச்சர் இப்போவாதுனா போயிட்டு தமிழ்நாட்டுக்காக போய் பேசி வாங்கிட்டு வராரு அப்படி வராருன்னு பாஜக விமர்சிக்கிறாங்க, பாஜக வரவேற்று பேசுறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறாரு. எதுக்கு இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லையே? இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற பாஜக ஆதரவு தெரிவிக்குது, எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. சோ இவங்களுக்குள்ளே வந்து என்ன பண்ணல, கூட்டணியா இருந்தாலும் ஒற்றுமை இல்லை. இன்னொரு விஷயத்த சொல்ல போனா என்ன சொல்றாரு, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா பாஜக கூட திமுக போயிட்டு ஒட்டு உறவாடாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
ஆனா இருந்தாலும் இந்த அவசர புத்தி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் திருமாவளவன் போன்றவர்கள் என்ன பண்றாங்க, கருத்து தெரிவிக்கிறாங்க.
ஆமா.
சோ எடப்பாடி பழனிசாமிக்கு என்னன்னா, ஒருவேளை திமுக கூட பாஜக இணக்கமா போய் நம்முடைய கதி என்ன ஆகும், அந்த ஒரு பயத்திலும் பிதற்றத்திலும் என்ன பண்றாரு, இது போல உண்மைக்கு மாறான ஒரு குற்றச்சாட்டுகளை விமர்சனங்களை எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்கிறார் அப்படிதான். உண்மையிலே இவரு தமிழ்நாட்டுல பிரதான எதிர்கட்சி தலைவர், மக்களுக்காக உண்மையான பிரச்சனை நிக்கிறார் அப்படின்னா பரவாயில்ல, நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்கணும், முதல்வரை பாராட்டி இருக்கணும். இத்தனை வருஷம் கூட கலந்துக்கல, இந்த வருஷம் போயிட்டு என்ன பண்ணாரு, நம்முடைய தமிழ்நாட்டுகளுக்காக போய் கலந்துருக்காரு, நல்ல எந்த மாநில முதல்வரும் வைக்காத கோரிக்கையை வந்து நம்ம முதல்வர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்கணும். ஆனா எல்லாத்திலும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அரசியல் பின்புலத்தோடு பேசுற, பழகுற, நினைக்கிற, நடக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு பாக்குறது எல்லாமே என்ன ஆகும்னா திருட்டுத்தனமா தான். ஏன்னா இவர் திருட்டுத்தனம் பண்ணியிருக்காரு, பாக்குறது எல்லாமே திருட்டுத்தனமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளிப்படையான உண்மையாவும் இருக்குது.
ஆமா. கண்டிப்பா. சோ வந்து எடப்பாடி பழனிசாமி என்னைக்குமே மக்களுக்காக நின்னு குரல் கொடுத்தவர் மாதிரி இது வரைக்கும் எதுலயுமே அவர் பேசினது கிடையாது. திமுகவை எப்படி குறை சொல்லலாம், அவங்கள எப்படி அழிக்கலாம், அப்படிதான் அவரோட பேச்சுகள் எல்லாமே இருக்குமே தவிர மக்களுக்காக சப்போர்ட் பண்ற மாதிரி அவர் எதுவுமே வந்து பேசினது கிடையாது. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஸோ ரீசெண்டா இப்ப நடந்த கன்னியாகுமரி மீட்டிங் வந்து கஸ்தூரி போய் பேசியிருக்காங்க. ஸோ அவங்களோட பேச்சு எப்பவுமே சர்ச்சையில தான் முடியும் அப்படின்றது நமக்கே தெரியும். ஆல்ரெடி அவங்களோட பேச்சுகள் நம்ம நிறைய பேசியிருக்கோம். கொஞ்ச நாள் வந்து அவங்க அப்படியே தலைமறைவா ஆஃப் பண்ண மாதிரி இருந்தாங்க. இப்ப மறுபடியும் வந்து எல்லாத்துலயும் கலந்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மறுபடியும் வந்து சங்கிகளுக்கு சொம்பு தூக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜய் எல்லாம் தமிழக வெற்றி கழகம் அந்த வந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவங்க வந்து எதிர்கட்சியா கூட உட்கார்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சோ திரும்பவும் எதுக்காக இந்த பேச்செல்லாம் அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க, எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க?
அதாவது சங்கிகளுடைய ஆதரவா இருந்தாங்க.
ம்.
சங்கிகளுக்கு நீங்க சொன்ன மாதிரி சொம்பு தூக்குனவங்களா இருந்தாங்க.
ம். ம்.
ஆனா இப்போ ஒரு படத்துல வரல பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்க உங்க கங்காவை பார் அப்படின்ற மாதிரி முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற கஸ்தூரியை பார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
ம். ஆமா, ஆமா. கஸ்தூரி ம்.
ஏன்னா அது அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் முழுசா சங்கி ஆயிட்டேங்க, என்னுடைய அதாவது ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆதரவு, என்னுடைய பிரச்சாரங்கள், என்னுடைய அரசியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவை நோக்கி தான் இருக்கும்.
ம். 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 ம்.
அதாவது சங்கியா மாறிட்டேன் அப்படின்றத பகிரங்கமா அறிவிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆதரவாளராக இருந்தவங்க இப்போ சங்கியா மாறி இருக்காங்க அப்படின்னும் பொழுது அது வந்து என்ன பண்ணுது, ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் தான்.
ஆமா.
ஓப்பனா சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இங்க என்ன சொல்றாங்க, தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் இங்க வந்து ஆட்சியை பிடிக்காது, விஜய் அவர்கள் முதல்வர் ஆக மாட்டார், அது நடக்காத காரியம் அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏன் இப்போ வந்து விஜய் வந்து சுத்தி வந்து என்ன பண்றாங்க, அடிக்கிறாங்க.
ம்.
கஸ்தூரியா இருக்கட்டும், எச் ராஜாவா இருக்கட்டும், தமிழிசையா இருக்கட்டும், நயினார் நகர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து என்ன பண்றாங்க, சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணாருன்னா, கொள்கை எதிரி பாஜக கூட கூட்டணி கிடையாது, அரசியல் எதிரி திமுக கூட கூட்டணி கிடையாது அப்படின்றத ரொம்ப வெளிப்படையா சொல்லிட்டாரு.
ம்.
ஆனா இங்க அதிமுக பாஜக கூட்டணி வச்சது, இந்த கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா உறுதியா இருக்குன்னு இவங்க நம்புறாங்க. ஆனா திமுகவுக்கு எதிரான இருக்கிற ஓட்டுகள் விஜய் அவர்களுக்கு போயிடக்கூடாது, அந்த விஷயத்திலும் குறியாவே இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே ஒன்றிணைத்தால்தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும், ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக திமுக நம்புது. ஆனா இங்க பாஜக கூட்டணியில விஜய் வரலன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு போயிடும், நம்மளுக்கு வராது அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் இப்ப பாஜகக்குள்ள தமிழக வெற்றி கழகத்தை உள்ள கொண்டு வரதுக்கு முயற்சிக்கிறாங்க.
ம். ம்.
பாஜக கட்சிகள் அல்லாத சில பேர் விஜய் கூட பேச்சுவார்த்தை நடத்தினதாக செய்திகள் வந்தது. அதிமுகல கட்சியில இல்லாத எடப்பாடி பழனிசாமி நெருங்கி ஆதரவாளர்கள் எல்லாருமே விஜய் கூட பேச்சுவார்த்தை நடத்தாங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் உள்ள வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விஜய் அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு, பாஜக கொள்கை எதிரி பாஜக கூட கூட்டணியே கிடையாது, அதே மாதிரி அரசியல் எதிரி திமுக கூட கூட்டணியே கிடையாது அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா இப்போ அதிமுக கூட கூட்டணி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடைசி மினிட்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணாலும் பாஜகல இருந்து வெளியே வந்து அதிமுக என்ன வரை காரியங்களும் செய்யலாம், அதே போல விஜய் அவர்களோட கூட்டணி வைக்கலாம். அந்த ஒரு ரீசனுக்காக இப்ப பாஜகவை ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க எல்லாருமே. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்ப கஸ்தூரி அவர்கள் வந்து. ஏன்னா ஆரம்பத்துல விஜய் கட்சி ஆரம்பிச்ச போது ரொம்ப வரவேற்று பேசுறாங்க கஸ்தூரி, விஜய் வரட்டும், நல்ல விஷயம், அவர் வந்து தமிழக அரசியல்ல ஒரு ஸ்டாண்டு கொடுப்பாரு, மாற்று அரசியல் கொடுப்பாரு, அப்படி இப்படின்னு வர்ணைகள் வச்சு என்ன பண்ணாங்க, வாழ்த்தி வரவேற்று பேசுனா கஸ்தூரி. ஆனா இன்னைக்கு ஸ்டாண்ட் எப்படி மாறுது? விஜய் அவர்களை வந்து என்ன பண்றாங்க, வரமாட்டாரு, அவருக்கு அந்த அருகதை கிடையாது, அவர் வந்து முதல்வர் ஆக மாட்டாரு, நடக்காத காரியம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வசப்படுறாங்க. இது வந்து அவங்களுக்கு மேல சொல்ல, ஆனா முழுசா சங்கியா மாறிட்டாங்க. ஸோ அதனால அந்த கருத்துக்கள்லாம் முன் வச்சுதான் ஆகணும். பாஜக மீறி அவங்க செயல்பட முடியாது அப்படின்றதா காட்டப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜக ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா இங்க எதிர்கட்சியா இவங்க உட்காரது கூட அருகதை கிடையாது அப்படின்னு சொல்றது எதுக்குன்னா, பாஜக எதிர்கட்சி தலைவரா உக்காந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம்.
ம். ம்.
ஏன்னா தமிழக வெற்றி கழகம் எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் அதிமுகவும் பாஜக இருக்கு. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, விஜய் ரொம்ப எதிர்த்து ரொம்ப மட்டம் தட்டி பேசுற விஷயமே பாஜகவில் நடக்குதுன்னா அது இதுதான்.
ம்.
ஏன்னா ஆளுங்கட்சியா திமுக அமைஞ்சிரும், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ஆமா.
எதிர்கட்சியா நம்ம தான் போய் உட்காரணும்னு சொல்லிட்டு பாஜக அதிமுக நினைக்குது. ஆனா விஜய் அவர்கள் தனித்துனா அதுக்கும் நம்மளுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா 2011ல விஜயகாந்த் நடந்த மாதிரி நமக்கு நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் பாஜகவும் நம்புறதுனால விஜய் அவர்களை ரவுண்டு கட்டி என்ன பண்றாங்க, அடிக்கிறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை.
ஆனா மக்களோட கருத்து கணிப்புப்படி விஜய் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் திமுக அளவுல வந்து விஜய் உட்காருவாரானா கண்டிப்பா அது கேள்விக்குறிதான். ஆனா அடுத்த இடத்துல உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்புகளுமே சொல்லியிருக்கு. ஸோ இவங்க சொல்றது, மக்கள் சொல்றது, இதுல எது நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பாஜக அப்படின்னு சொல்லி பேசும்போது அவங்கள பத்தின நியூஸ் தான் நமக்கு வந்து அடுக்கடுக்கா வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஒரு சில டைமிங்ல வந்து அவங்க தான் எப்பவுமே பீக்ல இருப்பாங்க. விமர்சன ரீதியாகவும் சரி, அரசியல் கட்சிகள் சார்ந்த எல்லாத்துக்குமே அவங்க வந்து பீக்ல இருப்பாங்க. அந்த மாதிரி அடுத்தடுத்த நியூஸ் வந்து அவங்கள பத்தி தான் வந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப தமிழ்நாட்டுல இருந்து, அதாவது தமிழ்நாடு பாஜக குரூப்ல இருந்து ஒரு ரகசியமான ஒரு தகவல் வந்து டெல்லிக்கு போனதாகவும், அதை ஆராயறதுக்கு திருப்பி அங்க இருந்து ஒருத்தர் இங்க வந்து வர்றதாகவும் ஒரு நியூஸ் வந்திருக்கு. சோ அது என்ன விஷயம்?
அதாவது இப்ப இருக்கிற சூழ்நிலை, தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலை, எல்லா கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் அவங்களுடைய காய்கள்லாம் நகர்த்திட்டு வராங்க.
ம். ம். ஆமா.
இப்ப திமுக எல்லாம் பாத்தீங்கன்னா மண்டல பொறுப்பாளர்கள்லாம் போட்டாங்க, தேர்தல் பிரிவு மண்டல பொறுப்பாளர்களாம் போட்டு தேர்தல் வேலைகள்லாம் செய்ய தொடங்கிட்டாங்க. ஸோ நிறைய கட்சிகள் என்ன பண்றாங்க, தன்னுடைய கட்சிகளை தேர்தலுக்கு என்ன பண்றாங்க, ரெடி பண்ணிடுவாங்க. பூத் லெவல்ல, ஒன்றிய லெவல்ல, கிளை லெவல்ல, மாவட்ட லெவல்ல, பகுதி லெவல்ல, வட்ட லெவல்ல, எல்லா இடத்துலயும் என்ன பண்றாங்க, தயார்படுத்திட்டு வராங்க.
ம்.
ஸோ ஆனா இங்க வந்து பாஜக அதிமுக பாத்தீங்கன்னா பாம்பும் கீரியுமா என்ன பண்றாங்க, சண்டை போட்டுக்கிறதா இருக்கு.
சண்டை போட்டுக்கிறாங்க.
ஸோ இந்த விவகாரம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டெல்லி பாஜகவுக்கு ஒரு ஷாக் ரிப்போர்ட் ஒன்று போயிருக்கு.
ம்.
என்ன ரிப்போர்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி உடையிற மாதிரி இருக்கு. மேல் மட்டத்துல நிர்வாகிகள் செட் ஆயிட்டாங்க, ஆனா கீழ் மட்டத்துல இருக்கிற நிர்வாகிகள் தொண்டர்கள் இன்னும் செட் ஆகல, அதிமுக பாஜக கூட்டணி ஏத்துக்கல. சோ அதனால அது அதிருப்தியில இருக்கிறாங்க, இந்த கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னையும் பாஜக என்ன செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய பொதுச் செயலாளர் PL Santhosh வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரகசியமா சென்னைக்கு அனுப்பியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு சென்னைக்கு வந்தது பாஜக நிர்வாகிகளுக்கே தெரியல, அந்த அளவுக்கு ரகசியமா வந்திருக்கிறாரு. வெளிப்படையா பாத்தீங்கன்னா நம்ம நாகாலாந்து ஆளுநர் இலகணேசனுடைய 80வது பிறந்த நாளுக்கு வந்துதா அவர் தகவல் சொல்றாரு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து முக்கியமா வந்தது காரணம் என்னன்னா, இங்க இருக்கிற பாஜக நிர்வாகிகளுக்கு டோஸ் விட்டு எச்சரிக்கை விடுறதுக்காகத்தான் இவர் வந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து என்ன பண்ணுது பார்க்கப்படுது.
ம்
சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா வந்தவர் எல்லாரையுமே வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு ரூமுக்கு கூட்டின்னு போயிட்டு என்ன பண்ணிருக்காரு, சரமாரியா என்ன பண்ணிருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, இங்க இருக்கிற பாஜக அதிமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், அது கீழ்மட்ட மேல்மட்டத்துல இருந்து கீழ்மட்டத்துல இருந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், எக்காரணத்தை கொண்டும் இங்க கூட்டணி உடையக்கூடாது, திமுகவை ஆட்சி கட்டில அமர்த்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. அதே போல எந்தெந்த தொகுதி எத்தனை தொகுதி அப்படின்றத நாங்க பாத்துக்கிறோம், ஆனா கொடுக்கிற தொகுதியில எல்லா தொகுதியிலும் வின் பண்ற ஒரு ரேஞ்சில தான் பாஜகவுடைய மூவ் இருக்கணும் அப்படின்றதையும் ஒரு தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு.
ம்
ஏன்னா கடந்த முறை நான் 20 தொகுதி கொடுத்தாங்க, ஆனா 4 தொகுதியில வின் பண்ணாங்க. சோ இந்த மாதிரி இந்த சட்டமன்ற தேர்தலில் இருக்கக்கூடாது, கொடுக்கிற எல்லா தொகுதியிலும் பாஜக வின் பண்ணும், அதுக்கான வேலையை பாருங்க. இந்த தொகுதி வேணும், அந்த தொகுதி வேணும், இத்தனை தொகுதி வேணும், இத்தனை தொகுதி வேணும்னு சொல்லிட்டு நீங்க அதிமுகல நீங்க தலையிட்டு நீங்க யாருமே பேசக்கூடாது, பேச்சுவார்த்தையில நடத்தக்கூடாது, அவங்களுக்கு ஸ்ட்ரகிள் கொடுக்க கூடாது, இது மூலியமா கூட்டணி உடஞ்சிடக்கூடாது, அந்த வேலையை நாங்க பாத்துக்கிறோம், உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவா எச்சரிக்கையோட சொல்லிட்டு போய் நம்மனா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நாகரிக கருதி நம்ம பேசுறோம். ஆனா அவர் வந்து ரொம்ப கடுமையா பேசினாரு அப்படின்னு தான், எச்சரிக்கையா பேசினாரு அப்படின்னு தான் வர தகவல்லாம் வந்திருக்கு.
ம்
ஸோ இதனாலே வந்து பாத்தீங்கன்னா இங்க பாஜக அதிமுக கூட்டணி உடையாம இருக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் செயல்பட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் கூட என்ன பண்ணாரு, எல்லாருக்குமே வந்து ஊடகத்துல சமூக வலைதளங்கள்ல அதிமுகவையோ அதிமுக தலைவர்களையோ விமர்சிச்சு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டார்.
ஆமா
அதே போல அதிமுக என்ன பண்ணுச்சு, பாஜக அதிமுக கூட்டணி குறித்து பொதுவெளியில யாரும் கருத்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மேல்மட்ட நிர்வாகிகள்ல இருந்து எல்லாம் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. ஆனா கீழ்மட்டத்துல தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் ஒண்ணு சேர்றாங்கன்னா இல்லவே இல்லை. இன்னமும் அரசல் புரசலா தான் பேசுவோம், எப்போனாலும் இது உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் பேசுவாரு. ஆனா இங்க ஏன் திமுக வந்து வளர வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நினைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க திமுக அரசு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாஜக அரசுக்கு ரொம்ப குடைச்சலாவே இருக்கிறார். இந்தி திணிப்பா இருக்கட்டும், தொகுதி மறுவரையா இருக்கட்டும், நமக்கு கொடுக்கிற நிதியா இருக்கட்டும். சோ இந்த விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் ரொம்ப குடைச்சலா இருக்கு. எதெல்லாம் தமிழ்நாட்டுல திணிக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்குதோ அதுக்கு எல்லாமே முட்டுக்கட்டை போட்டு இருக்கிறதா நம்ம முதல்வர் ஸ்டாலின். சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு இங்க ஆட்சி செய்யறதுனால தானே பிரச்சனை, திமுக அரசை தூக்கி விசிறடிச்சு நம்ம ஈஸியா இங்க திணிச்சிடலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகத்தான் பாஜக வந்து என்ன பண்றாங்க, முயல்றாங்க.
ஆமா.
ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இங்க திமுக வரவிடக்கூடாது, நடக்க போற சட்டமன்ற தேர்தல நம்ம பாஜக அதிமுக கூட்டணி வரணும் அப்படின்றத அவங்க டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்தவரும் அதுதான் வந்து பிரதிபலிச்சுட்டு போயிருக்காரு. பாஜக நிர்வாகிகளை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுருக்காரு. ஸோ கொஞ்சம் அவங்க வந்து கதி கலங்கி தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
கண்டிப்பா. ஸோ இதுக்கப்புறம் பாஜக அதிமுகல வந்து கட்சிக்குள்ள நிறைய பிளவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ தொகுதி நியமிக்கிறதா இருக்கட்டும், அமைச்சர்களை நியமிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ தேர்தல் காலத்துல எல்லாரும் முட்டி மோதும் போது ஒருத்தர் வந்து நம்மளால ஸ்ட்ராங் ஆக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பழமொழிக்கு வந்து வந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள், பல மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ நம்மளும் வந்து அதை டே பை டே பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்த்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.